நீங்க கேட்டது உங்க முன்னாடி இருக்கு.
Thank you Bigg Boss.
Hi எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். பக்கா பார்ஷாலிட்டி இல்ல, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? எல்லாருக்குமே அதை பண்ணிருக்கீங்களான்னு தெரியல. நமக்கு வந்து கிளிப்பிங்கை வச்சு பேசுறோம். சாண்ட்ரான் பிரச்சனை வந்து கன்ஃபெக்ஷன் ரூமை கூப்பிட்டு அவங்களுடைய குழந்தைகள் புகைப்படத்தை காட்டுறாங்க. என்ன அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு சலுகை? உள்ள இருக்கக்கூடியவர்கள் யாருக்குமே இந்த மாதிரி சலுகை இருக்கா இல்லையான்னு தெரியலையே. எல்லாருமே தான் வந்து குழந்தை குட்டிகளை விட்டு வந்திருக்காங்க. அண்ட் வந்து அவங்கெல்லாம் வந்து 50 நாளுக்கு மேலே இருக்காங்க. இவங்க வந்து 25 நாள் தான் ஆகுது. ஸோ ஏன் இந்த சலுகை? இவங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் அந்த குழந்தைகள் புகைப்படத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து கன்ஃபெக்ஷன் ரூமில் அந்த வீடியோ ஒன்று வந்தது இல்லையா, சாண்ட்ராவுடைய ஃப்ரெண்டு பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க லைவில் காட்டியிருப்பாங்க. அதை 1 hour எபிசோடில் வந்திருக்காது. நான் குழந்தைங்களை பார்க்கணும், பாப்பாங்களை பார்க்கணும், பாப்பாங்களை பார்க்கணும்னா ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஸோ இது மாதிரி எல்லாருக்குமே தானே எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும். கானா வினோத்லேருந்து இன்க்ளூடிங் வந்து அங்கே உள்ள யாரெல்லாம் அவங்க குடும்பத்தை அமைத்து அவங்க குடும்பத்தை விட்டுட்டு வந்தவங்க கன்னியிலேருந்து எல்லாருமே நான் சொல்கிறேன், பார்வதியான் வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் இதே மாதிரி தனிப்பட்ட முறையில் கன்ஃபெக்ஷன் ரூமில் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி புகைப்படங்களை காட்டியிருக்கீங்களா? இல்லையே, அந்த மாதிரி தெரியல. இந்த கிளிப்பிங் மட்டும் தான் நம்ம கையில் கிடச்சிது. ஸோ அது எபிசோடில் பார்த்தா தெரியும். அப்படி ஒரு வேளை எல்லாரையுமே கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரியான வேலைகள், அதாவது வெளியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்களையோ இல்லை அவங்க குழந்தைகளையோ அவங்களுக்கு புகைப்படங்களை காமிச்சிருந்தீங்களா, புகைப்படங்களை அவங்ககிட்ட காமிச்சிருந்தீங்கன்னா இதை வந்து நான் பேசுனதை வாபஸ் வாங்கிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாகவே வந்து ஒரு பார்ஷாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும். நீங்கள் இதுக்கு டைரெக்டாக குழந்தைங்களை வந்து வீடியோவில் காட்டியிருக்கலாமே, வீடியோவில் பேச வச்சிருக்கலாமே. இந்த அளவு வந்து இவ்வளோ தனிப்பட்ட முறையில் சாண்ட்ரா அண்ட் பிரஜனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன? இந்த ஷோ வந்து எல்லாருக்கும் பொதுவானது தானே, சமமானது தானே, உள்ள இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாரும் சமமானவர்கள் தானே. தனிப்பட்ட முறையில் ஒரு 2 பேருக்கு மட்டும் நீங்கள் வந்து பிரித்து ஒரு சலுகை கொடுக்குறீங்கன்னா அப்புறம் என்ன ஷோ இது? இதை பற்றி வந்து விஜய் சேதுபதி பெருமையாக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ உள்ளே இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டுட்டு தானே வந்திருக்காங்க, குழந்தைகளை விட்டுட்டு தானே வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாருக்குமே வந்து அதை செய்திருந்தீங்கன்னா அது தப்பு இல்லை. இவங்களுக்கு மட்டும் அதை செய்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ரொம்ப பார்ஷாலிட்டி காட்டுறீங்க. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வந்து என்ன தவறு செய்தாலுமே வந்து அதை பெருசாக வந்து அட்ரஸ் பண்ணாமல் அவங்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமான வாய்ப்புகளை கொடுக்குறீங்க. இந்த பாகுபாடு பாரபட்சம் ஏன்? இது பாருங்க, முன்னுதாரணமாக சொல்லணும்னா எல்லாரையும் வந்து அவங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வந்து சந்திக்கிறாங்க. 50th டேல வீடியோ மூலமா அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதுல ஆரி வரார், அதுல பிரஜனுக்கு சப்போர்ட்டா ஆரி வரார். ஆரி வந்து பேசக்கூடிய அவசியம் என்ன இருக்குது? ஆரிக்கு ஏன் இந்த வேலை? ஆரி 4th சீசன்ல வின் பண்ணாருங்க.
நாங்களே கூட அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆரி வந்து அவருடைய நண்பர் அப்படின்ற முறையில வந்து அட்வைஸ் பண்றதுன்றத ஒரு வகையில ஏத்துக்கிட்டாலுமே பிரஜனுக்கு வந்து வேற யாருமே வந்து ஃபேமிலியில இல்லையா? ஆரிய குறிப்பா வந்து போர்த் சீசன்ல வின்னரா இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க கொண்டு வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ண வைக்கிற மாதிரி, அதாவது அவருக்கு அட்வைஸ் பண்ண வைக்கிற மாதிரி பண்றதுன்றது வந்து ஒரு உள்நோக்கம் கொண்டதா இல்லையா? இதைத்தான் நாம வந்து பாகுபாடு பார்ஷாலிட்டின்னு சொல்றோம். ஸோ விஜய் சேதுபதி அவருடைய நண்பர் பிரஜனுக்கு அட்வைஸ் பண்றாரு, அவருடைய உள்ள செய்த செயல்களுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாரு, எல்லாம் ஓகே. ஆனா ஒரு கட்டத்துல வந்து பிரஜன் வந்து அவர் வந்து ஒரு ஹோஸ்டாவே பார்க்கல, அவர் வந்து எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு, இவர் பேச முடியாம கோட்டை கட்டிட்டு போறாரு. அண்ட் வந்து சாண்ட்ரா பண்ண பல தவறுகளை வந்து சுட்டி காட்டல. அந்த இஷ்யூ, அதாவது அந்த டாஸ்க்ல வந்து அவங்க நைட்டு ஃபுல்லா வந்து திவ்யா கூட சேர்ந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போகாம பண்ணாங்கல்ல, அடமண்டா இருந்தாங்கல்ல, அதை மட்டும்தான் வந்து நம்ம விஜய் சேதுபதி சுட்டி காட்டி கண்டிச்சிருப்பாரு. அண்ட் வந்து பிக் பாஸ் வந்து சாண்ட்ரா சொன்ன விஷயம், கண்ணை மூடிங்க அடுத்த சீசன்ல அப்படின்னு சொன்ன விஷயம், இதை தவிர்த்து சாண்ட்ரா வந்து பல இடங்கள்ல மற்றவங்கள தரக்குறைவா பேசுனது, அவங்கள வந்து ஒரு மார்க் பண்ணி பேசுனது, அவங்களுடைய ஆட்டிடியூடு, இதெல்லாம் கண்டிப்பாவே வந்து சாண்ட்ராவை வந்து பார்த்து விஜய் சேதுபதி கேட்டிருக்க மாட்டார். இதை மட்டும் தான் அட்ரஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கே கூட ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல வந்து என் மேல கோவமா அப்படின்னு கேட்கிறாரு சாண்ட்ரா கிட்ட, என் மேல கோவமா அப்படின்னு. ஸோ இது எத்தனை பேர்கிட்ட விஜய் சேதுபதி வந்து ஒவ்வொருத்தரையும் திட்டிட்டு அவங்க கிட்ட போயிட்டு கோவமான்னு கேட்டிருக்காரு. நீங்க சாண்ட்ராவுடைய திவ்யாவை தான் அந்த சனிக்கிழமை எபிசோட்ல அவ்வளோ வருவருன்னு வருத்திருப்பீங்க. திவ்யா கிட்ட நீங்க வந்து சாரி கேட்கவே இல்லையே. திவ்யாவை வந்து நீங்க வந்து கோச்சிக்காதீங்க, நீங்க வந்து பார்த்து விளையாடுங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணலையே. ஸோ சாண்ட்ரா அண்ட் பிரஜனுக்கு வந்து தனிப்பட்ட கவனம் செலுத்தி சலுகை கொடுக்கிற வேலையை விஜய் சேதுபதி செய்யறாரு. அதனுடைய நீட்சியா தான் ஆரிய கொண்டு வந்து பேச வைக்கிறாங்க. எதுக்காக ஆரிய கொண்டு வந்து பேச வைக்கிறீங்க? இது தெரியாம ஆரி மேல இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புல அவர் வந்து ஃபோர்த் சீசன்ல ரசிச்சு வாக்களித்தவர்கள் பிரஜனுக்குமே வாக்களிப்பாங்க அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஆனா அந்த மாதிரியான நடக்கிறதுக்கான சாத்தியமும் இருக்குதுன்ற பட்சத்துல தான் இந்த அன்அபிஷியல் ஓட்டினுடைய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா பிரஜன் மேல இருக்கார். போன வாரம் வந்து அடிமட்டத்துக்கு போனவர் இப்போ வந்து ஒரு ஒரு மத்தியில இருக்கார், சென்ட்ரல்ல இருக்கார். எனக்கு தெரிஞ்சு இது பச்சையாவே வந்து இந்த பிக் பாஸ் டீம் வந்து சாண்ட்ரா வந்து பிரஜனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. இப்போ வந்து ஸ்கூல் டாஸ்க்கு போயிட்டு இருக்கு. அதுல வந்து நம்ம பிரின்சிபாலா இருக்கக்கூடிய பிரஜன் வந்து அப்படியே தன்னை வந்து தன்னுடைய உருவத்தை எல்லாத்தையுமே மாற்றி எப்படினாலும் வந்து மக்களை வந்து கவரணும் அப்படின்றதுக்கான ஒரு கேரக்டரை வந்து கொடுத்துருக்காங்க. அதை அவர் பண்ணட்டும். அவர் பண்ணிட்டு உண்மையிலேயே மக்கள் வந்து அவர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நமக்கு அது மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனால் நீங்க ஏன் திணிக்கிறீங்க? நீங்க டீம் ஏன் திணிக்கிறீங்க? ஆரிய கூட்டு வர்றது தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து குழந்தைகளை விட்டுட்டு உள்ள வந்திருக்காங்கன்னா தேவை இருக்கு, உள்ள வந்திருக்காங்க, அது தெரிஞ்சுதான் உள்ள வந்திருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய 50 நாள் இருக்கக்கூடியவர்களை தாண்டி இவங்க 25 நாள் தான் உள்ள இருக்காங்க. அப்ப மற்றவங்களுக்குலாம் குடும்பம் இல்லையா? மற்றவங்களுக்குலாம் குழந்தை இல்லையா? நீங்க காட்டினா எல்லாருடைய போட்டோவும் காட்டுங்க. அப்படி காட்டிருக்கீங்களான்னு தெரியல. நமக்கு லைவ்ல வந்து கிளிப்பிங்ல பார்க்கும்போது அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ராவை கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிட்டு குழந்தைங்களுடைய புகைப்படங்கள்லாம் காட்டுறாங்க. ஸோ இதைத்தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், நீங்க நியாயமா நடந்துக்காத பட்சத்துல பிரஜன் அண்ட் சாண்ட்ராவுக்கு வந்து நீங்க வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ற பட்சத்துல விஜய் சேதுபதி மேல நமக்கு கோவம் வருது. ஏன் இந்த வேலையை பண்றீங்க? நீங்க ஹோஸ்டா வந்திருக்கீங்கன்னா அதை வந்து ஒரு நியாயமான முறையில, நேர்மையான முறையில பண்ணுங்க. உங்க நண்பர், உங்க நண்பருடைய மனைவின்றதால நீங்க வந்து அது கரிசனம் காட்டுவீங்களா, சலுகை காட்டுவீங்களா? கோவமா இருக்கீங்களா சாண்ட்ரா, உடம்பு பரவாயில்லையா, நல்லா இருக்கா, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, ஏன் இந்த டைலாக் எல்லாம்? அந்த வந்து பிரஜனுக்கு வந்து அவ்வளோ பயந்து ஓடுறீங்க. இதை எல்லாம் கண்டஸ்டன்ட் பண்ணுவீங்களா நீங்க? ஸோ நம்ம ஆரி வந்து தேவையில்லாத ஆணிங்க. எனக்கு தெரிஞ்சு ஆரி வந்து அவருடைய கேமை நல்லா விளையாடினாரு, அவர் வந்து வின்னர் ஆனாரு. ஆரியே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன்ல இருந்து ஜெயிச்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமா பெருசா வந்து ஒரு பெரிய ஹீரோவெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் அவருக்கு உண்டான இடத்துல இருக்காரு. நம்ம அதை வந்து நம்ம எதுவும் குறை சொல்லலை. ஆனா இது தேவையில்லாத வேலை இல்லை. நீங்க ஏன் மரியாதையை கெடுத்துக்கிறீங்க? பிரஜன் என்கிற ஒரு நபர் உள்ள ரொம்ப தரக்குறைவா எல்லாரையும் மிரட்டி வார்த்தைகளை விட்டு அவர் ஒரு அட்வான்டேஜ், அதாவது விஜய் சேதுபதி இருக்கிறாருன்ற ஒரு அட்வான்டேஜ்ல அவர் வந்து ஒரு மட்டமான கேம் விளையாடுறாருங்க. அவருக்கு வந்து நீங்க உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல ஆரி நீங்க ஏன் வரணும்? சோ வந்து உங்களுக்கு உண்டான அந்த மரியாதை, ஆரிக்கு உண்டான போர்ட் சீசன்ல அவருக்கு கிடைத்த மரியாதை என்பதை ஆரி கெடுத்துக் கொள்கிறார் அப்படின்னு தான் நமக்கு பார்க்க தோணுது. ஆரியை நான் வந்து ஆதரிச்சவன், அவருக்காக பாட்டெல்லாம் எழுதினவன். சோ நானே சொல்றேன், தவறான ஒரு ஆளுக்கு முன்னாடி வந்து நீங்க நிக்காதீங்க. அவர் தவறான ஆளோ சரியான ஆளோ அதை மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. நீங்க அந்த இடத்துல வந்து உங்களுடைய மரியாதை கெடுத்துக்குன்னு வந்து நிக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? பிக் பாஸ் டீம் ஆரிய கூட்டு வந்து பிரச்சனைக்காக பேச வைக்கிறீங்க. விஜய் சேதுபதி ஆல்ரெடி பேசிட்டு இருக்காரு. அது இல்லாம உள்ள வந்து மத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய, மத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல சலுகைகளை விட்டுட்டு இவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு சில சலுகைகளை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அப்ப என்ன கேம் இது? நீங்க அதுக்கு வந்து பேசாம வீடியோ கால்ல பசங்களை வர வச்சு காட்டிட்டு இருக்கலாம். அவ்வளவு பச்சை செய்ய முடியாதுன்றதால தான் இப்படி பண்றீங்க போல. ஸோ எது எப்படி இருந்தாலுமே விஜய் சேதுபதி அவர்கள் சனிக்கிழமை ஒரு மாதிரியும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாதிரியும் சாண்ட்ரான் பிரஜன் கிட்ட நடந்துக்கின விஷயம் அண்ட் வந்து ஆரி வந்து பேசினது, பிக் பாஸ் டீம் வந்து சாண்ட்ரா பிரஜனை தனி கவனம் செலுத்தி காப்பாற்றுகிறது, சலுகை கொடுக்கிறது என்பது என்னுடைய பார்வை. நன்றி, வணக்கம்.